இந்த ஒரு மாத காலமாக பார்த்தீங்கன்னா நடிகர் ஜெயம் ரவியோட அவருடைய மனைவியுடனான விவாகரத்து பிரிவு இது குறித்து தான் தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு வருது. இந்த நேரத்தில் பல அதிர்ச்சியான செய்திகள், குறிப்பாக வந்து என்னுடைய மனைவி வீட்டில் எனக்கு மரியாதை இல்லை, மாண்பு இல்லை, வேலைக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அடிப்படை மரியாதை கூட எனக்கு கொடுக்கறதில்லை அப்படின்ற மாதிரியான அதிர்ச்சியான தகவல்களை வந்து jayam ravi சொல்லியிருந்தார். இப்போ இது குறித்து அவருடைய மனைவி ஆர்த்தி ரவியே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு இப்பவும் சொல்கிறேன், விவாகரத்து அப்படிங்கிறதுல துளியும் உடன்பாடே இல்லை, jayam ravi கிட்ட நான் பேசுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு அறிக்கை மூலமே மீண்டும் அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் பதிவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி என்ன ஆர்த்தி ரவி இந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி பொது வழியில் பகிரப்படும் கருத்துக்களை பார்த்து நான் அமைதியாக இருக்கிறதுனாலேயே நான் பலவீனமானவள் அல்லது குற்ற உணர்ச்சி உடையவள் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் கிடையவே கிடையாது. உண்மையை மறைக்கிறதுக்காக என்னை பற்றி மோசமாக சித்தரிக்க முயற்சிபவர்களுக்கு பதில் சொல்லாமல் நான் கண்ணியமாக இருக்கிறேன், இதுதான் மீனிங். ஆனால் நீதி நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு நான் வந்து உண்மையாகவே நம்புகிறேன். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே விட்ட அறிக்கையில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இந்த விவாகரத்து பிரிவு அப்படிங்கிறது தப்பாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அது நிச்சயமாக எனக்கு சம்பந்தமே இல்லை. jayam ravi அவர்கள் எடுத்த தனிப்பட்ட முடிவு தான் இந்த பிரிவு, விவாகரத்து எல்லாமே. அவருடைய முடிவு இப்பவும் எனக்கு அதிர்ச்சி தான் அளிக்கிறது. நான் இப்போ கூட அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு இப்போ வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும் தொடர்ந்து மறுக்கப்பட்டுட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. திருமண பந்தத்தை நான் எப்பவுமே மதிப்பவள், இப்பவும் மதிக்கிறேன். இது பற்றி பொது வெளியில பேசி யாருடைய மனதையும் புண்படுத்த நான் விரும்பவில்லை. என்னுடைய குடும்பத்தின் நலமே எனக்கு மிக முக்கியம். கடவுளின் அருள் எனக்கு கிடைக்கும் என நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் அந்த பதிவின் மூலம் ஜெயம் ரவியுடன் நான் இணையவே விரும்புகிறேன், இணைந்து வாழ விரும்புகிறேன். பிரிவோ விவாகரத்தோ இதில் எனக்கு துளியும் உடன்பாடு இல்லை. இப்போ கூட நான் பேசுறது தயாராக இருக்கேன், ஆனால் அவர் தரப்புலேருந்து எனக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படின்னு ஆர்த்தி ரவி அவர்கள் இந்த அறிக்கையின் மூலம் வந்து ரொம்ப தெளிவாக புலம்பியிருக்காங்க. ஸோ ஆர்த்தி ரவியோட இந்த அறிக்கை பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.